பார்த்தேன், என்னென்னமோ பண்ணி பார்த்தேங்க. ஆடி பார்த்தேன், ஓடி பார்த்தேன், தேடி பார்த்தேன்.
சரி
அமெரிக்கா போனேன், ஆப்பிரிக்கா போனேன், அந்தமான் கூட போனாங்க.
சரி
நேக்கு மட்டும் எந்த மண்ணுமே கிடைக்கல. இந்த ஊருக்கு வந்தவன சொன்னாங்க, ஒரு நல்ல மாமி கிடைப்பாண்டா, அவன்கிட்ட போய் கேளு, ஒரு பொண்ணு கிடைக்குமானா.
சரி. எந்த மாமி?
மாமி இன்னும் அழைக்காம இருக்காளே. மாமி
வாங்க மாமி.
மாமி அழைங்கோ.
கூப்பிட விடாம்பி. வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே, வாங்க மருமகனே, வாங்க வாங்க மருமகனே.
அஞ்சு அஞ்சு.
பஸ்ல வந்தீங்களா இல்ல நீங்க ரயில வந்தீங்களா? பஸ்ல வந்தீங்களா இல்ல நீங்க ரயில வந்தீங்களா?
நாராயணா என்னும் பாராயணோ, நாராயணா என்னும் பாராயணோ, நலம் யாவும் தருகின்ற தேவாமல்லோ தேவாமல்லோ நாராயணா நாராயணா.
அடே அம்பி, வாய மூடுங்கோள். எத்த தண்டியில இருக்கு பாரு.
உங்களை பார்த்தோன்னு பொழந்தெடுத்து மாமி.
என்னது வாயா?
வாய் நன்னா இருக்கேலா?
நல்லா இருக்கேன் தம்பி.
மாமா ஆத்திரம் இல்லைன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமா தம்பி, வெளிநாடு போயிருக்கா.
அப்போ மணி அடிக்க ஆள் இல்லை, அதனால தானே கேபிள் கனெக்ஷன் கொடுக்க வந்திருக்கேன்.
ஓய்,
மாமி
பெரிய கேபிளா இருக்கு தம்பி. ஏன் தம்பி என்னாச்சு?
மாமி மாமா வெளிநாடு போயிட்டு வரணும், மணி அடிக்க ஆள் இல்லை, கோயில்ல
ஆ ஆமா தம்பி, கோவில்ல. ம், அங்க பிடிங்க.
பிடிக்க அஞ்சு பிடிக்க. பஸ்லையும் வரல மாமி, நான் ரயிலையும் வரல மாமி.
சரி, வேற எதுல வந்தேல்?
மாமி மாமி காமி
என்னடா? ஏய்
தப்பா எடுத்துக்காது. ஆத்துல உங்க பேர் என்ன?
சிவகாமி.
இன்னில இருந்து மாத்திட்டேன்.
எப்படி?
evil.com, gmail.com, yahoo.com மாதிரி இன்று முதல் உங்க பேரை சுருக்கி காமி.
ஏன்டா அம்பி? ஓ
பஸ்லையும் வரல மாமி, ரயிலையும் வரல மாமி, பஸ்லையும் வரல மாமி, ரயிலையும் வரல மாமி.
ஆஹா, ஓய், ஆ,
மாமி மாமி கழுதையில வந்தேன் மாமி, நானோ கழுதையில வந்தேன் மாமி, கழுதையில வந்தேன் மாமி, நானோ கழுதையில வந்தேன் மாமி.
ஆத்து தண்ணி வைக்கட்டுமா, ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? ஆத்து தண்ணி வைக்கட்டுமா, ஊத்து தண்ணி வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, அத்தை பத்த அழகு திருமகனே.
எப்படி எப்படி
சொல்லுங்க மருமகனே, அத்தை பத்த அழகு திருமகனே.
ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஊத்து தண்ணி வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணியும் வேண்டாம் மாமி, ஆத்து தண்ணி வேண்டாம் மாமி, நேக்கு ஊத்து தண்ணியும் வேண்டாம் மாமி.
ஏமா வேற எந்த தண்ணி கேக்குற?
நான் எப்போதுமே சிம்பிளா எதிர்பார்க்கிறாள்.
சிம்பிளா.
உங்க கொல்லப்புறத்துல இப்படி பிளுக்குன்னு வளைஞ்சிருக்கும்ல, பார்த்ததில்ல?
ஏய் பார்த்ததில்லை. என்னடா அம்பி ஏதோ போகுது.
ஆஹா, போயிடுத்து போல இருக்கு மாமி.
ஏன் ஏன் இப்படி அடிக்கடி போகுது? என்னது?
காத்து தான் வருது.
கோத்து தான் வருது.
கொள்ளா தண்ணி போதும் மாமி, கொள்ளா தண்ணி போதும் மாமி, உங்க வீட்டு கொள்ளா தண்ணி போதும் மாமி. மாமி
ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா? ஆப்பிள் பழம் வைக்கட்டுமா, திராட்சை பழம் வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏன் அத்தை பத்த அழகு திருமகனே.
எப்படி எப்படி
சொல்லுங்க மருமகனே, ஏன் அத்தை பத்த அழகு திருமகனே.
ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி.
ஏன்டா அம்பி?
நேக்கு காஞ்சி போன பத்தி போனே சுருங்கி. ஏங்க நல்லா இருக்கீங்களா? ரெண்டு பக்கம் வாசிக்கிறீங்க. குச்சை கொடுங்க. என்ன ஒரு குச்சி ஒரு பக்கத்து வளைஞ்சு கிடக்கு.
ஏய்
வளையிட்டோம், வளையிற அளவுக்கு அடிக்கிறீங்க. இதுக்கு பேர் தான் வளர்ந்துற குச்சியா. கரெக்டாக சொல்கிறான். ஏங்க வந்து என்னமோ ஒரு போட்டிருக்கீங்க. இது வளையவே இல்லை. இது அப்போ வேலைக்கு ஆகாதுன்னு அர்த்தம். சரி சரி. அதில் பாருங்க, தேனி பக்கத்து போயிருக்கீங்களா?
போயிருக்கேன்.
அங்கே வந்து திராட்சை பழம் பெடுத்து பெடுத்தா தொங்கும். சொல்லுங்க, தமிழ் அடிக்க பார்ப்போம். தொங்கும் வேகமா அப்படி தொங்கும். அப்படி போதும் போதும் போதும். அதில் வந்து கருப்பு திராட்சை இருக்கு, பச்சை திராட்சை இருக்கு. உங்களுக்கு கருப்பு பிடிக்குமா பச்சை பிடிக்குமா?
எனக்கு கருப்பு தான் பிடிக்கும்.
கருப்பு கொட்டை உள்ளதா கொட்டை இல்லாததா?
கொட்டை உள்ளது.
அப்போ உங்களுக்கு கொட்டை இல்லை, அடிச்ச அடியில் போயிருச்சு. பும் அப்படிங்க போது உள்ள போயிருக்கும். எங்க நாயன நக்குன்னு வர எங்க உங்ககிட்ட தாங்க கேட்க சொல்லியிருக்காங்க, கம்முன்னு இருக்குங்க. அப்படியே அனுமார் மாதிரியே இருக்கு. எப்படி இப்படியெல்லாம் மார்க்கெட்டு இருக்குது இருக்கட்டும். பொத்த உள்ளது சாமானா வச்சிருக்கிறீங்க.
பொத்த இருந்தா அதாப்பா.
சாமான பொத்தையா தானே இருக்கணும். அதுக்கு ஏன் வச்சு இப்படி கையை வச்சு பிளுக்கு பிளுக்குன்னு அழுத்துறீங்களே எதுக்கு?
பேசும். சுரம் சுரம்
அந்த பிள்ளைய உள்ள வச்சிருக்கீங்களா? சொரம் அந்த பிள்ளை காய்ச்சலா? எனக்கு ஒரு சந்தேகங்க, நீங்க மகாராஷ்டிரா பட்டு போயிருக்கீங்களா?
போயிருக்கேன்.
போயிருக்கீங்க. அங்க வந்து ஆப்பிள் பிள்ளை பெடுத்து பெடுத்து தொங்கும். அதுல வந்து தின்னாள் பிடிக்குமா, பெடி ஆப்பிள் பிடிக்குமா? தின்னது பிடிக்குமா, பெடுத்து பிடிக்குமா?
சின்னதுதான் பிடிக்கும், சின்ன ஆப்பிள்.
மூஞ்சில முள்ள கொண்டே அடிக்க வெம்பி போனதா பிடிக்கும் போல இருக்கு. அங்க டேஸ்ட் என்ன போலதான் இருக்கு. ஆப்பிள் பழம் வேண்டாம் மாமி, நேக்கு திராட்சை பழம் வேண்டாம் மாமி, மாம்பழம் தான் போதும் மாமி, உங்க வீட்டு மாம்பழம் போதும் மாமி, மாம்பழம் தான் போதும் மாமி, உங்க வீட்டு மாம்பழம் போதும் மாமி.
சரி, வேற என்ன வேண்டாம் அம்பி, நானும் என்னென்னமோ கேட்டு பாக்குறேன், கேட்டு சொல்ல மாட்டேங்கிறேன்.
மாமி கேட்டுட்டே இருக்கேன், சொல்ல மாட்டேங்கிறேன்.
இப்ப தனியா உனக்கு கேட்கவா?
கேளுங்கோ.
பான்பராக்கு வைக்கட்டுமா, நிஜாம்பாக்கு வைக்கட்டுமா? பான்பராக்கு வைக்கட்டுமா, நிஜாம்பாக்கு வைக்கட்டுமா? சொல்லுங்க மருமகனே, ஏன் அத்தை பத்த அழகு திருமகனே. சொல்லுங்க மருமகனே, ஏன் அத்தை பத்த அழகு திருமகனே.
நிஜமாக்கு வேண்டாம் மாமி, நேக்கு பான்பராக்கு வேண்டாம் மாமி.
ஏண்டா அம்பி, வேற என்ன பாக்கு வேணும்?
இந்த நிஜா பாக்கு, பான் பராக்கு, ரோசா பாக்கு, ராசா பாக்கு, சாந்தி பாக்கு, குட்கா, பீடா, ஹான்ஸ், கூலி, விமல் பிடிக்காது.
எதுவும் பிடிக்காதா? அப்புறம் என்ன பாக்கு பிடிக்கும்?
இப்ப கூட ஒரு பாக்கு விட்டுருக்கலாம்ல, அண்ணி பாக்கு பார்த்துருக்கீங்களா?
என்னது? ஏய் பாக்கு பார்த்ததுல தம்பி.
நல்லா பிளுக்கு பிளுக்குன்னு இருக்கும் அண்ணி பாக்கு.
எப்படி
எப்பா நீங்க பார்த்துருக்கீங்களா?
என்ன இருக்கும் அதுல? செரி பழம்.
செரி பழம், செரி பழம் பிளுக்கு பிளுக்குன்னு வெட்டி வச்சிருப்பாங்க.
செரி பழம்.
அது பாருங்க, அண்ணின்னு சொல்லும்போது தான் எனக்கு ஒரு ஞாபகம் வருது.
எப்படி அண்ணின்னு சொல்லுவோம்?
அண்ணன் பொண்டாட்டி என்னன்னு சொல்லுவோம். அப்ப பங்காளி பொண்டாட்டிய பண்ணி நான் சொல்ல முடியும்? நம்ம சுப்பிரமணியம் பொண்டாட்டிய நோ கமெண்ட்ஸ்.
ஏய்
விக்கல் வந்தா என்ன பண்ணுவீங்க?
விக்குவோம்.
அப்ப நக்கல் வந்தா
நீ ரொம்ப ஓவரா பேசுற தம்பி.
பெட்டவா தலைக்கு எதுக்கு பெட்டவா தலைன்னு பேர் வந்தது?
எதுக்கு வந்தது?
எதா இருந்தாலும் பெட்டவா பெட்டவா பெட்டவாங்கிறதுனால பெட்டவா தலைன்னு பேர் வந்துச்சு.
வெத்தலை பக்க பத்தி உனக்கு தான் தம்பி நிறைய தெரியும்.
ஆமாங்க, பக்கத்துல குளித்தலைன்னு இருக்குல்ல, எதுக்கு தெரியுமா குளித்தலைன்னு பேர் வந்துச்சு?
ஆமா, எதுக்கு வந்துச்சு?
யாருமே அங்க குளிக்க மாட்டாங்களாம். குளி தலை குளி தலை குளி தலை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அதனால குளித்தலைன்னு பேர் வந்துச்சு. இங்க சிரிச்சிரா எதுக்கு திருச்சின்னு பேர் வந்துச்சு?
பரவாயில்ல தம்பி. எதுக்கு
எதா இருந்தாலும் திரு திரு இப்படியே முழிச்சுக்கிட்டே இருப்பாங்களாம். அதனால தான் திருச்சின்னு பேர் வந்துச்சு.
தம்பி ஊருக்கு போகணும்டா ஐயா.
ஏமா இருக்கு இருக்கட்டா. அதுக்கு பக்கத்துல புதுக்கோட்டைன்னு ஒரு பேர் வந்துச்சு தெரியுமா?
எப்படி தெரியுது?
எல்லாமே புதுக்கோட்டையா, அதனால புதுக்கோட்டைன்னு பேர் இருந்துச்சு.
அந்த ஊர்ல போறான்.
உங்க ஊர் எந்த ஊருமா?
என் ஊரு சாத்தூர்.
சாத்தூரா? அருப்புக்கோட்டைன்னு கேள்விப்பட்டேன்.
சாத்தூருக்கு எதுக்கு தெரியுமா சாத்தூர்னு பேர் இருந்துச்சு?
எதுக்கு வந்துச்சு?
எவன் வந்தாலும் சாத்து, அதனால சாத்தூர்.
அப்ப அருப்பு கோட்டைனா
எதா இருந்தாலும் பட்டாருன்னு அறுத்துருவாங்க. கோட்டை அருப்பு, அதனால அருப்பு கோட்டை.
ஒவ்வொரு ஊருக்கு விளக்கு வச்சிருக்க.
இந்த ஊர் பேர் என்னப்பா? ஆதி நத்தம்.
ஆதி நத்தமா?
எதுக்கு தெரியுமா ஆதி நத்தம்னு பேர் வந்துச்சு?
ஐயா
நீ நினைக்கிற மாதிரி கவலைப்படாதம்மா.
அவ்வளவுதான், உனக்கும் சோழி அவுட் ஆஃப் ஸ்டேஷன் ஆயிடுச்சு.
ஹலோ பாஸ், முக்கியமான பாயிண்ட் வைக்கும் போது ஆஃப் பண்றீங்களே.
சொல்லுங்க பாஸ்,
எதுக்கு ஆதி நத்தம்னு பேர் வந்துச்சு?
எதுக்கு வந்துச்சு?
அந்த காலத்துல இருந்தே யார் வந்தாலும் வாழலாங்கிறதுனாலதான் ஆதி நத்தம்னு பேர் இந்த ஊருக்கு வந்திருக்கு.
இருந்தே
நல்லா ஜோரா கை தட்டுங்கப்பா. உண்மைதானே?
ஆமா பாஸ்.
எதுக்கு நத்தம்? நத்தம்னா என்ன? யாரா இருந்தாலும் வந்து நத்திக்கலாம், அதனாலதான் இதுக்கு ஆதி நத்தம்னு பேர் வந்திருக்கு.
சரி, சூப்பரா போச்சு.
கரூருக்கு எதுக்கு தெரியுமா கரூர்னு பேர் வந்துச்சு?
எதுக்கு வந்துச்சு?
கருக்கு கருக்குன்னு கடிச்சுக்கிட்டே இருப்பாங்களா.
அப்ப சேலத்துக்கு?
சேலத்துக்கா சே லம், எதா இருந்தாலும் சேர்ந்து சேர்ந்து லம்பா அடிப்பாங்க.
சே லம் அப்படின்னா.
வாங்க மச்சான்.
அப்ப தஞ்சாவூருக்கு எதுக்கு வந்துச்சு?
தஞ்சாவூருக்கு வரவங்கெல்லாம் தஞ்சமா போயிருவாங்களாம் உள்ள, அதனால தஞ்சாவூர்னு பேர் வந்துச்சு.
தஞ்சாவூருக்கு எதுக்குள்ள?
ஆமா, நீங்க வந்ததுல இருந்து அது வேணுமா இது வேணுமா இது வேணுமா அது வேணுமா கேட்டுக்கிட்டே இருக்கீங்க.
ஆமாடா அம்பி,
எதுவுமே வேணாலும் உங்களே சுத்திட்டு வரேன். எதுக்கு உள்ள ரெண்டு வச்சிருக்கீங்களாம்ல?
எதுக்கு? ஏய் என் பொண்ணுங்க.
ஜில் ஜில் ரமாமணி உங்க பொண்ணுக்கு எங்க அழைக்க நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன்.
ஆமா போயிட்டு வரா. சின்ன பொண்ணாலே கட்டுமா, பெரிய பொண்ணாலே கட்டுமா, சின்ன பொண்ணாலே கட்டுமா, பெரிய பொண்ணாலே கட்டுமா, சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பத்த அழகு திருமகனே, சொல்லுங்க மருமகனே, என் அத்தை பத்த அழகு திருமகனே.
நாராயணா நாராயணா கோவிந்தா ஹரி ஹரி கோவிந்த ரமணா ஹரி ஹரி கோவிந்த ரமணா.
ஏய் என்ன இப்படி வீசலையா? அத வாய்க்கு நேரம் வர போட்டிருக்க பாரு.
ஐயோ உண்மையிலுமே வீசுதுப்பா.
என்ன எதுக்கு இப்படி வந்தீங்க?
உள்ள போனேன் மாட்டு கொடுத்தோம்.
போனைய என்னடா அம்பி
சளி பிடிச்சிருக்கு எனக்கே இந்த வீசு வீசுதே.
உனக்கு
உள்ள போனா உங்க பெரிய பொண்ணை பார்த்தேன்.
போனீங்கிற? ஆமா அழகா லட்சணமா இருப்பான். ஏன்டா அம்பி வா, ஏன் இப்படி திறக்கிற? அட சொல்லுடா அம்பி. கடவுளே முடியலடா அம்பி.
உள்ள போனேன் உள்ள போனேன் உங்க பெரிய பொண்ணை பார்த்தேன்.
உள்ள போனேல் பார்த்தேல் ஏன்டா அம்பி அவ்வளவு அழகா இருக்கடா அம்பி. ஐயோ ஏன்
எனக்கு பிடிக்கல. என்ன 4 முறை நீங்க சிரிக்கிறீங்களே? என்ன
வாயை பார்த்து தான் கிணறு வெட்டுற மாதிரி வெட்டி வச்சிருந்தேனா?
வாயை பார்த்து சிரிக்கிறீங்களா? அதுவும் உங்க சின்ன பொண்ணை பார்த்தேன், மூக்கு மூலியமா கொத்து முளையுமா.
அழகா இருந்திருப்பாளே, கத்துங்களையுமா. ஏன்டா அம்பி வாய் பூரா ஏன்டா அம்பி இப்படி?
என்ன அவன் அதுலயே குத்துறான். எனக்கு பிடிக்கல.
ஏன்?
எனக்கு சின்ன பொண்ணு பிடிக்கல, எனக்கு பெரிய பொண்ணு பிடிக்கல.
அப்புறம் என்னண்டு
முடிவு பண்ணிட்டேன், 3 நாளைக்கு சுத்தினாலும் பரவாயில்லன்ட்டு.
3 நாளைக்கு சுத்துறாளோ?
மாமி ஒரு தடவை இப்படி திரும்புங்க. அடே அப்பா எத்தா தண்டி சிமெண்ட் முட்டை இருட்டு இருட்டு விடுங்க.
என்னது
அதில் பாருங்க, மாமா வேற வெளிநாடு போயிட்டான், மணி அடிக்க வேற ஆள் இல்லை.
வெளிநாடு போயிட்டார், கோவில்ல.
ம், அதனால மாமி
அதனால ஓய்
என்ன கேபிள் சரியாக வேலை பார்க்காதீங்க போல இருக்கு.
என்னாச்சு?
இதை பிடிக்காதீங்க, வந்துரும். சின்ன பொண்ணு வேண்டாம் மாமி, நேக்கு பெரிய பொண்ணு வேண்டாம் மாமி.
ஏன் அம்பி வேற பொண்ணுலாம் இல்லடா அம்பி என்கிட்ட.
நிலா காயுது, நிலா காயுது, நேரம் நல்ல நேரம் நெஞ்சில் பாயுது.
ஓஹோ எப்படி?
காமன் விடும் பானம் தூக்க வல்ல மாமி, தூக்க வல்ல.
ஆஹா சரி,
ஏய் இருப்பா இருப்பா இருப்பா. தம்பி தம்பி தம்பி, என்னப்பா செல்ஃபி எடுக்கிறியா?
பாட்டை பாடுவீங்களா? தூக்க வரல மாமின்னு சொன்னீங்களா?
இன்ஸ்டாகிராம்ல போட போறேன், நீ பாடு.
நல்லா இருக்கு.
டேய் பாடுறா பாடுறா.
பாட்டு பாடு, மண்டி போடு.
மண்டி போடு. ஓகே, நல்லா புடிச்சுக்கிட்டே நிப்ப போல இருக்கு.
டேய் பாடுறா
இருப்பா, பயமுறுத்தாத. இப்படி ஆமா, என்ன ஒன்றே போஸ் பிடிக்கிறேன், என்ன பிடிப்பா?
பாடுறா.
என்ன சொல்ற?
பாட சொல்றாரு.
பாட சொல்றான். தூக்கவள்
ஒன்ன பிடிக்கலப்பா.
ஓட்டல பாடுறா, பாடி சொல்லடா. வீடியோ எடுக்கணும்.
என்னதானப்பா பிடிக்கிற?
பாடுறா
நேரமாச்சுன்னு சொல்றாங்க, போங்கடா உள்ள.
பாடுறா
என்னம்மா பாடு பாடுங்கிறானே, சூம் பிடிப்பானோ?
பாட்டு பாடுறத
தூக்க அப்படிதான், அப்பதான் தூக்க வல்லமா.
மாமி
தூக்க வல்லமா நேரம் உங்ககிட்ட வந்துடுறான்.
என்னன்னு தெரியலையே.
என்ன படுத்துட்டா?
ஏன் என்னவா இருக்கும்?
பாடுறா.
ஏடா நீ கச்சேரி பண்ண வந்தியா, படுத்து தூங்க வந்தியாடா?
பாடுறியா இல்லையாடா?
அதானே பாருண்ணே பாருண்ணே, அடிக்காதீங்க.
பாடுறா முதல்ல.
பயந்து பயந்து வருது மாமி. வரவெல்லாம் நான் அடிக்கிறான் மாமி.
பயப்படாத தம்பி, நான் பாத்துக்கிறேன். அடிக்காதீர்கள்.
ஓகேண்ணா.
பாடுங்க.
தூக்கவல்ல மாமி தூக்கி கொஞ்சம் கா.
சரி.
ஏய் எந்திரா எந்திரா.
ஓ, அதை எடுக்கத்தான் வந்தானா?
ஏன்டா இதுதான் இன்ஸ்டாகிராம்ல போறேனியா? தூக்க வர மாமி தூக்கி கொஞ்சம் காமினா போட்டோ எடுப்பேன்.
அப்பதான் லைக் நல்லா வருமா?
எது எது லைக் செல்லு அவிஞ்சு போயிரும் பரவாயில்லையா?
லைக்.
போடா உள்ள போடா போடா.
உங்க கேபிள தூக்கி உள்ள சொருவுங்க.
வர வர எல்லாருமே தப்பா எடுத்துக்கிறான்.
ஆமா தம்பி, மணி அடிக்கிற வேலை.
மாமா அந்த கோயில என்ன வேலை பார்த்தான்? மணி அடிக்கிற வேலை பார்த்தான்.
ஆமா தம்பி, எனக்கு தெரியாது.
மணி அடிக்க தெரியுமா உங்களுக்கு? ஏப்பா தம்பி வா,
கேவலப்படுத்துற
தயவு செய்து வாப்பா. நடராஜ் நீ தான் அடுத்தது. வாங்க தம்பி.
சொல்லுங்க.
மணி வந்து மூன்று வகைப்படும்.
மூன்று வகைப்படும்.
ஒன்று ஆலயமணி, அடுத்து கிழுக்கு மணி, அடுத்து குலுக்கு மணி.
ஆலயமணி, கிழக்கு மணி, குலுக்கு மணி.
இதுல உங்களுக்கு எது பிடிக்கும்?
நம்மளுக்கு குலுக்கு மணி தான் பிடிக்கும். ஆமா, வீட்டில் பூஜாரியில் இப்படி எடுத்து இப்படி பிடிச்சி டிங்கி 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 டிங்கி
வீட்டில் எப்படி? இதுக்கு மட்டும் மணி கரெக்டா அடிக்கும்.
கரெக்டாக அடிக்கிறேன். குலுக்கு மணி இல்லையே.
கல்யாணம் ஆயிடுச்சா? கடைசி வரைக்கும் உனக்கு ஆவாது போ.
ஆமா, இந்த லைவை பார்த்து சொல்லு.
போடா. மணியவே கிளுக்கிளுன்னு அடிக்கிறான் அவன்.
எங்க அண்ணன் மூத்தவர்.
வாங்க நடராஜனே.
சொல்லுங்க தம்பி.
நடராஜன் இப்பதான் கல்யாணம் ஆச்சு.
ஆமா,
அப்படி ஆயிருக்காரு.
மச்சான் நீங்க எந்த மணி அடிப்பீங்க?
நீங்க எந்த மணி நினைக்கிறீங்க அடிப்பேன்?
ஆலய மணி.
ஆலய மணி
மேல வந்து கோயில்ல கட்டி தொங்க விட்டுருப்பான்.
தொங்க விட்டுருப்பாங்க.
உள்ள வந்து கிடுக்கு ஒண்ணு இருக்கும்.
ஆமா, கிடுக்கு ஒண்ணு இருக்கும்.
அதுல கைத்தை கட்டி இப்படி தொங்க விட்டுருப்பான்.
ஆமா, தொங்க விட்டுருப்பாங்க.
அதை பிடிச்சி அடிக்கணும். எப்படி அடிப்பேன்?
அதாவது அந்த மணியை பிடிச்சி அடிக்கணும்.
ம் ம்
இப்படி கயிறை பிடிச்சிக்கிறேன், டெங்கி டொங்கி டொங்கி அடிப்பேன்.
என்னடா மணி அடிக்க சொன்னா பால் கறக்குற?
அப்படிதான் பிடிச்சி அடிப்பேன். கயிறு.
போங்கடா. மாமி எனக்கு சின்ன பொண்ணு வேணாம், எனக்கு பெரிய பொண்ணு வேணாம்.
வேற என்னடா அம்பி வேணும்? என்ன வேற பொண்ணு இல்ல, வேண்டாம்.
இனிமேல எந்த பொண்ணுமே எனக்கு வேணாம். அதனால நீங்க வந்தா போதும்.
ஏய், பொண்ணு பாக்க.
பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி. பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி. ஜோரா கை தட்டி கை தட்டி கை தட்டி கை தட்டி கை தட்டி. நீங்க வந்தா போதும் மாமி. பொண்ணு பார்க்க நீங்க வந்தா போதும் மாமி.